அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். கல்வி சம்பந்தப்பட்ட தகவல்களை நம்ம சேனலில் தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வரோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜேஇஇன்னு சொல்லக்கூடிய ஜாயிண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் சம்மந்தப்பட்ட தகவல்களையும் அது ரிலேட்டடான ஜோசா கவுன்சிலிங் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா சிசாப் கவுன்சிலிங் மற்றும் தாசா கவுன்சிலிங் சம்மந்தப்பட்ட தகவல்களையும் தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வர்றாங்க. இப்போ J E E two thousand twenty five mains session டூவோட ரிசல்ட்ஸுங்கிறது வெளியே வந்தாச்சு. இப்போ எல்லார் கையிலையும் உங்கள் கையில் ஸ்கோர் கார்டு வந்தாச்சு. ஸ்கோர் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்சன்டேஜும் வந்தாச்சு, ரேங்க்கும் வந்தாச்சு. இப்போ உங்களுடைய ரேங்க்குக்கு என்ன மாதிரியான கல்லூரிகளில் என்ன டிபார்ட்மெண்ட்டில் சீட்டு கிடைக்கும், எந்த கல்லூரியில் சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஏற்கனவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன ரேங்க் வரைக்கும் வாங்கினா என்ஐடிஸ் என்ஐடிஸ்ன்னு சொல்லக்கூடிய நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜிஸில் கடைசி என்ஐடி கடைசி சீட்டு கிடைக்கும்னு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு நிறைய மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் இன்னொரு விஷயத்தையும் கேட்டாங்க. ஓகே சார், இப்போ நீங்கள் சொல்கிற கேட்டகரியில் எங்கள் பசங்க பொண்ணுங்க மார்க் வாங்கலை, அதாவது ரேங்க் வாங்கலை, இப்போ நாங்கள் அடுத்த கட்ட முயற்சியை நாங்கள் பார்க்க விரும்புறது என்ன பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஐடிஸ். ட்ரிபிள் ஐடிஸ்னால் Indian Institute of Information Technologies. மொத்தம் இருபத்தி ஆறு ட்ரிபிள் ஐடிஸ் இருக்குங்க. இந்த இருபத்தி ஆறு ட்ரிபிள் ஐடிஸில் வந்து சேரணும்னா என்ன ரேங்க் வரைக்கும் வாங்கினவங்களுக்கு நாங்கள் ட்ரிபிள் ஐடிஸ்க்கு வெயிட் பண்ணலாமா, இல்லை நாங்கள் அடுத்த கட்ட ஸ்டெப்ஸை நோக்கி போகணுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவே இந்த வீடியோங்கிறது ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த பர்டிகுலர் வீடியோவில் நான் சொல்ல போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன ரேங்க் வரைக்கும் வாங்கினா ட்ரிபிள் ஐடிஸில் சீட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ முழுமையான தகவல்கள் வேணுங்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ மொத்தம் இருபத்தி ஆறு ட்ரிபிள் ஐடிஸையும் எடுத்திருக்கோம். இந்த இருபத்தி ஆறு ட்ரிபிள் ஐடிஸ்லையும் சேர்த்து நம்மளுக்கு வந்து என்ன ரேங்க் வரைக்கும் வாங்கினவங்களுக்கு நம்மளுக்கு வந்து இந்த இருபத்தி ஆறு ட்ரிபிள் ஐடியில் இருபத்தி ஆறாவது ட்ரிபிள் ஐடியில் என்ன சீட்டு கிடச்சிருக்குங்கிறத பார்ப்போம். ஓப்பன் கேட்டகரி ஃபஸ்ட்டு. ஓப்பன் கேட்டகரிங்கிறது நம்ம ஓப்பன்னு சொல்லலாம், ஜென்ரல் கேட்டகரின்னு சொல்லலாம். அங்கே கடைசி ட்ரிபிள் ஐடியோட கடைசி ரேங்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு. இந்த ரேங்க்குக்கு தான் வந்து இந்த ரேங்கோட வந்து ஓப்பன் கேட்டகரியில் வந்து நம்மளுக்கு வந்து ட்ரிபிள் ஐடிலையும் சீட்டு முடிஞ்சிருச்சு. எந்த ட்ரிபிள் ஐடியில் சீட்டு கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஐடி மணிப்பூரில் சீட்டு கிடச்சிருக்கு. என்ன டிபார்ட்மெண்ட் கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் அப்படிங்கிற சீட்டுங்கிறது கிடச்சிருக்குங்க. அடுத்து ரெண்டாவது கேட்டகரி இடபிள்யூஎஸ். ஸோ இடபிள்யூஎஸ் பொறுத்த வரைக்குமே நம்மளுக்கு என்ன ரேங்க் வரைக்கும் வாங்கினவங்களுக்கு சீட்டு கிடச்சதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு இந்த ரேங்க்குக்கு வந்து சீட்டு கிடச்சிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அதே காலேஜ் அதே டிபார்ட்மெண்ட் ட்ரிபிள் ஐடி மணிப்பூர். என்ன டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இசிஇங்கிறது கிடச்சிருக்குங்க. அடுத்து O B C N C L. So O B C N C L பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து என்ன டிபார்ட்மெண்ட்டில் கடைசி சீட்டு கிடச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஆறு. இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் கம்யூனிட்டி ரேங்க்குங்க.
எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அதே ட்ரிபிள் ஐடி மணிப்பூரில் இசிஇ டிபார்ட்மெண்ட்டுங்கிறது கிடச்சிருக்குங்க. அடுத்து S C category. So S C category பொறுத்த வரைக்கும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி நாற்பத்தி எட்டுங்கிற ரேங்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஐடி மணிப்பூரில் சீட்டு கிடச்சிருக்குது. என்ன டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இசிஇங்கிற டிபார்ட்மெண்ட் கிடச்சிருக்குங்க. அடுத்து எஸ்டி. ஸோ எஸ்டி பொறுத்த வரைக்கும் என்ன ரேங்க், கடைசி ரேங்க்குக்கு சீட்டு கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுங்கிற ரேங்க்குக்கு வந்து ட்ரிபிள் ஐடி மணிப்பூரில் இசிஇ டிபார்ட்மெண்ட்டில் வந்து சீட்டுங்கிறது கிடச்சிருக்கு. ஸோ இதுதான் இந்த ரேங்க் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஐடிஸ்லேயுமே சீட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதையும் இந்த ரேங்கையும் தாண்டி உங்களுடைய உங்கள் குழந்தைங்களோட ரேங்க் இருந்துச்சுன்னா அடுத்த கட்டமான சி ஜிஎஃப்டிஐன்னு சொல்லுவாங்க, அதை வந்து இல்லைன்னா சிஎஃப்டிஐன்னு சொல்லுவாங்க, சென்ட்ரலி ஃபண்டட் டெக்னிக்கல் இன்ஸ்டியூட்னு சொல்லுவாங்க. மொத்தம் நாற்பது சிஎஃப்டிஐஸ் இருக்குது. அடுத்து நம்ம வந்து அதை நோக்கி போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து என்ஐடிஸ் ட்ரை பண்ணுங்கள். அதாவது இது வந்து என்ஐடிஸ் ட்ரை பண்ணுங்கன்னா எதை வச்சு சொல்கிறேன்னா ஜேடபிள்யூ மெயின் ஸ்கோரை வச்சு சொல்கிறேன். அடுத்து ட்ரிபிள் ஐடிஸ் ட்ரை பண்ணுங்கள். ரெண்டுலேயுமே கிடைக்கலைன்னா அடுத்த கட்ட முயற்சியாக ஜிஎஃப்டிஐயும் நம்ம ட்ரை பண்ணலாம். சரிங்களா? ஸோ இந்த ரேங்க் வரைக்கும் வாங்கினவங்களாம் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் தாராளமாக. என்ன ரேங்க்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் கேட்டகரி ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு, இடபிள்யூஎஸ் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு, ஓபிசி என்சிஎல் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஆறு, எஸ்சி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி கேட்டகரியில் ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி நாற்பத்தி எட்டு, எஸ்டி கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து எந்த ரேங்க் வரைக்கும் வெயிட் பண்ணலாம்னா நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. இது வரைக்கும் ரேங்க் வாங்கினவங்களுக்கு ட்ரிபிள் ஐடிஸில் சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதுக்கும் கம்மியாக வந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜிஎஃப்டிஐ நோக்கி போக வேண்டியதான். இது மாதிரி கண்டினியூஸாக உங்களுக்கு வந்து ஜேடபிள்யூ மெயின்ஸ் சம்மந்தப்பட்ட ரிசல்ட் தகவல்கள், ஜோசா கவுன்சிலிங் சம்மந்தப்பட்ட தகவல்கள், சிசாப் கவுன்சிலிங் மற்றும் தாசா கவுன்சிலிங், இது மாதிரி உங்களுக்கு தகவல் தொடர்ச்சியாக வேணுங்கிற அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் இந்த வீடியோ உபயோகமாக இருக்குது நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மிகவும் நன்றி.